யாழ். கரம்பன் கிழக்கை பிறப்பிடமாகவும் France கார்ஜஸ் லெஸ் கணேசை வசிப்பிடமாகவும் கொண்ட Ariyaratnam Sathiyadevi 2/6/2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று காலமானார். காலஞ்சென்றவர்களான சபாரத்னம் நாகம்மா தம்பதிகளின் அன்பு மகளும், காலஞ்சென்றவர்களான கனகசபை நாகம்மா தம்பதிகளின் அன்பு மருமகளும், அரியரத்னம் அவர்களின் அன்பு மனைவியும், உமாசங்கர், உதயசங்கர், உதயகௌரி ஆகியோரின் அன்பு தாயாரும், வனஜா, அனியேஸ் ஆகியோரின் அன்பு மாமியாரும், காலஞ்சென்றவர்களான தனபாலசிங்கம், பரமநாதன், ஆனந்த பவான் மற்றும் கமலாதேவி, பரம்சோதி, கருணாதேவி ஆகியோரின் அன்பு சகோதரியும், காலஞ்சென்றவர்களான செல்வரத்தினம், சபாரத்தினம், புஷ்பராணி மற்றும் பூங்கோதை ஆகியோரின் அன்பு மைத்துனியும், விவேக சுந்தரா, புஷ்பராணி, அமிர்தலிங்கம், ஜோகராணி, பாவனி, ஸ்ரீகாந்தா ஆகியோரின் அன்பு மைத்துனியும், எவன், நாதன் ஆகியோரின் அன்பு பேத்தியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார், உறவினர், நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரின் இறுதிக்கிரியைகள் பற்றிய முழுமையான விவரம் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.